4000 இல்லையெனில் நம்பெருமாள் இல்லை என்பது பிரபலமான திருமொழி. வைணவத்தில் திராவிட வேதம் என மொழியப்படும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஸ்ரீ விஷ்ணுவின் புகழ் பாடும் செவ்விய தமிழ் மறை. ஆழ்வார்களின் பாசுரங்கள் அழகு தமிழில் பெருமானின் திரு அருள் உரைத்து மங்களாசாசனம் செய்ய அடியார்களுக்கு அதுவே பெருமாளை காட்சிப்படுத்தும். வைணவத்தின் உயிர் நாடியான நாலாயிர திவ்ய பிரபந்தங்களும் ஆங்காங்கே தொகுக்கப்படாமல் இருக்க அதை தொகுக்க இறை விருப்பம் கொண்டார் ஸ்ரீ நாதமுனிகள். நம்மளுடைய இந்த நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பை எப்படி நாதமுனிகள் தொகுத்தார் அப்படிங்கிற வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். திருமங்கையாழ்வார் காலத்துக்கு பின்னாடி சில காரணங்களால் வைணவம் பின்தங்கினது. அப்போ என்னாச்சு அப்படின்னா நிறைய பேர் இந்த பாசுரங்களை பாராயணம் செய்ததை விட்டுட்டாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எப்படி நம்மளுடைய நாதமுனிகள் மீட்டெடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள காட்டு மன்னார் கோவில் என்று அழைக்கப்படும் காட்டு மன்னார்குடியில் நாதமுனிகள் என்னும் வைணவர் அவதரிச்சாருங்க. அவர் அந்த பதியின் இருக்கக்கூடிய ராஜகோபாலன் மீது மிகுந்த ஆழ்ந்த பக்தி கொண்டு அந்த பெருமாளுக்காக கோயில் கைங்கரியங்களை மிகுந்த ஈடுபாட்டோடு செஞ்சு வந்தார். அவர் ஒரு நாள் திருக்குடந்தை என்னும் கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் கோயிலுக்கு சென்று மூலவர் ஆரா அமுத பெருமாளை சேவிச்சிட்டு இருந்தாருங்க. அப்போது தென் தமிழ்நாட்டிலிருந்து யாத்திரை வந்திருந்த சில வைணவர்கள், அதாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சாமி கும்பிட்டாங்களாம். எப்படி சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா, ஆரா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே எனத் துவங்கி நம்மாழ்வார் திருக்குடந்தை ஆரா அமுதன் மீது அருளிச் செய்த பாசுரங்கள் 11ஐயும் இனிய இசையில் பாடி வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அவ்வடிவார்கள் பாடிய உழலை என் பின் பேய்ச்சி முளையூடு அவளை உயிர் உண்டான் கழல்கள் அவையே சரணாக் கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானே நோக்கியற்கே என்னும் 11வது பாசுரத்தை நாதமுனிகளுடைய கவனத்தை ஈர்த்துச்சுங்க. அந்த அடியார்களிடத்துல ஓராயிரத்துள் இப்பத்தும் என்றால் இது போன்ற இனிய பாசுரங்கள் 1000 உள்ளனவோ அவற்றை நீவீர் அறிவோரோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு அந்த அடியார்கள், சுவாமி, இந்த 11 பாசுரங்களையே நாங்கள் எங்களுக்கு தெரியும், இவை நம்மாழ்வார் அருளிய பாசுரங்கள். நாங்கள் நம்மாழ்வாரின் சீடரான மதுரகவி ஆழ்வாரின் மரபில் வந்தவங்க. எங்கள் பரம்பரையில் இந்த 11 பாசுரங்கள் மட்டுமே செவி வழியாக போதிக்கப்பட்டு வருகின்றன. இதனை எங்களுக்கு கற்பித்த பராங்குசதாசர் என்பவர் தற்போது திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை போய் நீங்கள் அணுகினீங்க அப்படின்னா தங்களுடைய சந்தேகம் தீர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாதமுனிகள் 1000 பாசுரங்களையும் அறியணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட ஆழ்வார் திருநகரிக்கு சென்று பராங்குசதாசரை சந்திக்கிறாரு. அவரை பணிவுடன் வணங்கி தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாரு. பராங்குசதாசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்பரே, நம்மாழ்வாரின் 1000 பாடல்களையும் அறியும் உம் ஆர்வத்தை யாம் பாராட்டுகிறோம். ஆனால் எமக்கே 11 பாசுரங்கள் தான் தெரியும். நம்மாழ்வார் ஒருவரே 1000 பாசுரங்களையும் கூற முடியும். அவர் பரமபதம் சென்று, அதாவது உயிர் துறந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன. என்ன செய்ய, எம் மூதாதையரான மதுரகவி ஆழ்வார் தம் குருவான நம்மாழ்வாரையே இறைவனாக பாவித்து கண்ணினுள் சிறுத்தாம்பு என துவங்கி 11 பாசுரங்களை அருளி செய்துள்ளார். அவற்றை நான் உமக்கு உபதேசிக்கிறேன். அவற்றை நீர் நம்மாழ்வார் வாழ்ந்த புளிய மரத்தடியில் அமர்ந்து இசைத்தால் ஒருவேளை நம்மாழ்வார் பதமபணத்தில் நின்று மீண்டும் வந்து உமக்கு 1000 பாசுரங்களையும் உபதேசிக்க வாய்ப்புள்ளது என்று கூறி கண்ணினுள் சிறுத்தாம்பினால் என்று துவங்கக்கூடிய 11 பாசுரங்களையும் நாதமுனிகளுக்கு உபதேசம் செய்தார். நாதமுனிகள் ஆழ்வார் திருநகரியில் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் இருந்த அந்த புளிய மரத்துக்கடியில் அமர்ந்து நம்மாழ்வாரை மனதில் இருத்தி அந்த 11 பாசுரங்களையும் இடைவிடாது தூக்கம் இல்லாமல் சாப்பிடாம மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டே இருந்தார். 10,000வது முறை பாடி முடித்ததும் நம்மாழ்வார் அவர் முன்னாடி தோன்றினாருங்களாம். நம்மாழ்வார் குருவாக புளியமரத்தடியில் அமர்ந்து நாதமுனிகளுக்கு திருவாய்மொழி 1102 பாசுரங்களையும் உபதேசம் செய்து அருளினாருங்களாம். நாதமுனிகளுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்மாழ்வாரை வீழ்ந்து வணங்கி விடைபெறதுக்காக எழுந்திருச்சாருங்களாம். அப்போ நம்மாழ்வார் 1000 போதுமோ, மற்ற ஆழ்வார்கள் அருளி செய்த மேலும் 3000 பாசுரங்கள் வேண்டாவோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்ப அதிர்ச்சி அடைந்த நாதமுனிகள் அவற்றையும் உபதேசித்து அருளுமாறு வேண்டாரு. நம்மாழ்வாரும் மேலும் 3000 பாசுரங்களையும் உபதேசிச்சு அவருக்கு அருள் புரிகிறாருங்க. நாதமுனிகள் பேரானந்தம் அடைகிறாரு. நம்மாழ்வார் சந்தேகம் இருப்பின் நாளை வாரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாருங்க. மறுநாள் நாதமுனிகள் மீண்டும் புளிய மரத்தடிக்கு செல்றாரு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மாழ்வார் நாதமுனிகள் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே உட்கார்ந்துருந்தாருங்களாம். சுவாமியே, பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டுகொண்மின் என்று கூறியுள்ளீரே, எப்படி யமனுக்கு வேலையில்லாமல் போகும் என்று கேட்டார் நாதமுனிகள்.
உடனே நம்மாழ்வார் தம் பையிலிருந்து ஓர் விக்கிரகத்தை எடுத்து நாதமுனிகளிடம் கொடுத்து, இவரோட பெயர் ராமானுஜர், இவர் பிற்காலத்தில் இந்த உலகத்தில் அவதரித்து வைணவ சம்பிரதாயத்தை நிலைநாட்டுவார். அப்போது மக்கள் அனைவரும் இவரை பின்பற்றி அறவழியில் நடப்பாங்க. எனவே யமனுக்கு வேலை இல்லாமல் போகும் என கூறினார். மேலும் இந்த விக்கிரகத்தில் உள்ள உத்தமரை தேடி கண்டுபிடித்து வைணவ ஆச்சாரியராக செய்ய வேண்டியது உமது கடமையாகும் என்று கட்டளையிட்டு மறைந்து போனார். அதாவது மீண்டும் பரமபதத்துக்கே நம்மாழ்வார் போயிட்டாருங்களாம். நாதமுனிகள் ஒரு 4000 பாசுரங்களை பெற்ற மகிழ்ச்சியோடு பவிசாச்சாரிய விக்கிரகத்தை பெற்று, அதாவது நம்மாழ்வார் அளித்த விக்கிரகம் இது தற்போது ஆழ்வார் திருநகரியில தான் இருக்குதுங்களாம். வைணவத்தை சிறப்பிக்கும் கடமை உணர்வோடும் காட்டுமன்னார் கோயிலுக்கு மறுபடியும் வந்துட்டாருங்களாம். 4000 பாசுரங்களையும் ஓலை சுவடியில பதிவேற்றம் செய்தார். அதற்கப்புறமா 4000 திவ்ய பிரபந்தம் என அதுக்கு பெயரும் அவர் சூட்டினாருங்களாம். முதலாம் ஆயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாம் ஆயிரம் மற்றும் நான்காவது ஆயிரம் என 4 தொகுதிகளாக அவர் அதை பிரிக்கிறாருங்க. முதலாம் ஆயிரம் பெரியாழ்வாருடைய திருப்பல்லாண்டு 12 பாசுரங்கள், பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி 461 பாசுரங்கள், ஆண்டாள் திருப்பாவை 30 பாசுரங்கள், ஆண்டாள் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்கள், குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி 105 பாசுரங்கள், திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தம் 120 பாசுரங்கள், தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை 45 பாசுரங்கள், தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி 10 பாசுரங்கள், திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் 10 பாசுரங்கள், மதுரகவி ஆழ்வார் கண்ணினுள் சிறுத்தாம்பு 11 பாசுரங்கள். முதலாம் ஆயிரம் மொத்தம் 947 பாசுரங்களாக அமையுதுங்க. இரண்டாவது ஆயிரம் எப்படி அமையுது அப்படின்னா, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 1084 பாசுரங்கள், திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் 20 பாசுரங்கள், திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் 30 பாசுரங்கள். இரண்டாம் ஆயிரம் மொத்தம் 1134 பாசுரங்களை கொண்டதாக அமையுதுங்க. மூன்றாவது ஆயிரம், அதாவது மூன்றாம் ஆயிரம் பொய்கையாழ்வார், அதாவது முதல் திருவந்தாதி 100 பாசுரங்கள், பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி 100 பாசுரங்கள், பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி 100 பாசுரங்கள், திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி 96 பாசுரங்கள், நம்மாழ்வார் திருவிருத்தம் 100 பாசுரங்கள், நம்மாழ்வார் திருவாச்சிரியம் 7 பாசுரங்கள், நம்மாழ்வார் பெரிய திருவந்தாதி 87 பாசுரங்கள், திருமங்கையாழ்வார் திருவெழுக்கூற்றிருக்கை 1 பாசுரம், திருமங்கையாழ்வார் சிறிய திருமடல் 40 பாசுரங்கள், திருமங்கையாழ்வார் பெரிய திருமடல் 78 பாசுரங்கள். மூன்றாம் ஆயிரம் மொத்தம் 709 பாசுரங்களாக அமையுதுங்க. நான்காவது ஆயிரம், அதாவது நாலாம் ஆயிரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 1102 பாசுரங்கள். நாலாம் ஆயிரம் மொத்தம் 1102 பாசுரங்கள். மொத்தம் நம்மளுக்கு 3892 பாசுரங்கள் அமையுதுங்க. அதாவது முதலாம் ஆயிரம் வந்து 947 பாசுரங்களும், இரண்டாம் ஆயிரம் 1134 பாசுரங்களும், மூன்றாம் ஆயிரம் வந்து 709 பாசுரங்களும், நாலாம் ஆயிரம் 1102 பாசுரங்களும் அமையுதுங்க. இப்படி மொத்தம் 3892 பாசுரங்கள் இருக்குது. இவ்வாறு நாதமுனிகள் தொகுத்து அளித்த 4000 திவ்ய பிரபந்தமே இப்போது நாம் பாராயணம் செய்யக்கூடிய நூலாகுங்க. தற்போது மூன்றாம் ஆயிரத்தில் இடம்பெற்றுள்ள ராமானுஜ நூற்றந்தாதி 108 பாசுரங்கள் ராமானுஜர் காலத்துக்கு பின்னால் வந்து சேர்க்கப்பட்டதாக அமையுதுங்க. வழக்கத்தில் இல்லாமல் இருந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை மீட்டு நமக்கு அளித்த ஸ்ரீமன் நாதமுனிகள் வந்து வைணவ குரு பரம்பரையின் முதல் ஆச்சாரியராக வந்து போற்றப்படுறாருங்க. இவர் 4000 திவ்ய பிரபந்தம் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று விரும்பினார். எனவே தன் தமக்கை மகன்களான கீழையகத்தாண்டான், மேலையகத்தாண்டான் ஆகிய இருவரையும் 4000 திவ்ய பிரபந்தத்தை இசையமைத்து பாடி பாமர மக்களிடையே பரப்புமாறு கட்டளையிட்டார். அவர்கள் இருவரும் சிறந்த இசை வல்லுநர்கள். ஆதலால் 4000 திவ்ய பிரபந்தத்தை பண்ணோடு பாடும் பணியை செவ்வனே செய்தார்கள். இவர்கள் ஊர்தோறும் சென்று திருமால் கோவில்களில் பண்ணோடும் பாசுரங்களை பாடி பரப்பிய தொண்டு அரையர் சேவை என்று அழைக்கப்பட்டது. அவர்கள் மரபின் வழி வந்தவர்களே இந்நாளில் அரையர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்போதும் திருவரங்கம், திருவில்லிபுத்தூர், திருவானமாமலை, திருக்குறுங்குடி, ஆழ்வார் திருநகரி ஆகிய ஊர்களில் உள்ள பெருமாள் கோவிலில் அரையர்கள் மார்கழி மாதம் முழுவதும் அரையர் சேவை நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். திவ்ய பிரபந்தத்தை முதன் முதலில் அருளிச் செய்தவர் பொய்கையாழ்வார் ஆவார். அவர் அருளிய முதல் பாசுரம் வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. திவ்ய பிரபந்தமும் முதன் முதலில் தோன்றிய ஊர் திருக்கோவிலூர் ஆகும். ஆனால் ஸ்ரீமன் நாதமுனிகள் திவ்ய பிரபந்தத்தை தொகுக்கும் போது முதன் முதலில் எல்லாம் வல்ல எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணனை வாழ்த்தி துவங்குமாறு திவ்ய பிரபந்தத்தை அமைய வேண்டும் என விரும்பினார். எனவே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு எனத் துவங்கும் ஆழ்வார்கள் வரிசையில் எட்டாவது வைணவ அடியாராக அவதரித்த பெரியாழ்வார் அருளிச் செய்த 12 பாசுரங்களை திவ்ய பிரபந்தத்தின் முகப்பு பகுதியாக வைத்து அதற்கு திருப்பல்லாண்டு எனவும் பெயர் சூட்டினார். நம்மாழ்வாரிடமிருந்து ஆழ்வார்கள் பாசுரங்களை 4000த்தையும் பெறுவதற்கு காரணமாக இருந்த மதுரகவி ஆழ்வார் அருளிச் செய்த 11 பாசுரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பொருட்டு அவற்றை முதலாம் ஆயிரத்தின் கடைசி பகுதியாக அமைத்து அப்பகுதிக்கு கண்ணினுள் சிறுத்தாம்பு என்றே பெயரிட்டார். இதுவே 4000 திவ்ய பிரபந்தம் தொகுக்கப்பட்ட வரலாறாகும். ஸ்ரீ வைணவ குரு பரம்பரையை நிலைநாட்டிய ஸ்ரீமன் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு பல சீடர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு உய்யக்கொண்டான், குருகை காவலப்பன் ஆகியோர் முதன்மையான சீடர்கள் ஆவார்கள். உய்யக்கொண்டான் பக்தி மார்க்கத்தையும் குருகை காவலப்பன் யோக மார்க்கத்தையும் தம் குருநாதரிடம் கசடரக் கற்றார்கள். பாமரர்களை உய்விக்க சிறந்த நெறி பக்தி மார்க்கமே என உணர்ந்து ஸ்ரீமன் நாதமுனிகள் தமக்கு பின் உய்யக்கொண்டாரை ஆச்சாரியாராக நியமித்து அவரிடம் நம்மாழ்வார் அளித்த பவிதாச்சாரிய விக்கிரகத்தை கொடுத்து ராமானுஜரை கண்டறியச் சொன்னார். உய்யக்கொண்டாரிடமிருந்து அவ்விக்கிரகம் மணக்கால் நம்பி மூலமாக ஆளவந்தாரை வந்தடைந்தது. ஆளவந்தார் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு யாத்திரை சென்றார். அங்கு திருக்கச்சி நம்பிகள் என்னும் அடியவர் மூலமாக இளையாழ்வான் என்னும் பெயர் கொண்ட ஒளி பொருந்திய தோற்றத்துடன் கூடிய வைணவ இளைஞன் ஒருவரை கண்டார். அவ்விளைஞனே தம்மிடமிருக்கும் விக்கிரகத்திலுள்ள எதிர்கால ஆச்சாரியர் என அடையாளம் கண்டார். தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு நிறைவேறப்போவதை எண்ணி மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். தன் அணுக்க சீடரான பெரிய நம்பிகளை இளையாழ்வாரை காஞ்சியிலிருந்து ஸ்ரீரங்கம் அழைத்து வர பணித்தார். அவர்கள் ஸ்ரீரங்கம் வருவதற்குள் ஆழ்வார் இவ்வுலக வாழ்க்கை நீத்தார். அதாவது பரமபதத்தை வந்து அடைஞ்சிட்டாருங்களாம். பின்னாளில் பெரிய நம்பிகளின் பெரும் முயற்சியால் இளையாழ்வான் சந்நியாசம் ஏற்று ராமானுஜர் என்னும் திருநாமத்துடன் ஸ்ரீரங்கம் ஜீயராக பொறுப்பேற்றார். வைணவத்திற்கு பெரும் தொன்றாற்றினார். இவ்வாறாக ஸ்ரீமன் நாதமுனிகள் மறைந்து ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு பிறகு ராமானுஜர் ஆச்சாரிய பீடத்தை வந்து அலங்கரித்தார். இவ்வாறு இந்த கஷ்டப்பட்டு பெற்ற இந்த 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை நாமளும் பயின்று பெருமாளினுடைய திருவருளை பெறுவோம். கண்ணினுள் சிறுத்தாம்பினால் அப்படிங்கிற மதுரகவி ஆழ்வாரனுடைய பாசுரங்களை மிக கஷ்டப்பட்டு பல்லாயிரம் முறை பாடி நம்மாழ்வாரனுடைய திரு அருளை பெற்று அவர்கிட்ட இருந்து 4000 பாடல்களை வாங்கிய நம்முடைய நாதமுனிகளுடைய திருவரசு, அதாவது அவருக்காக செய்யக்கூடிய அந்த அவருடைய இது இருக்கு இல்லைங்களா, அவர் இறந்த பின்னாடி அவருக்கு சமாதி வைப்பாங்களே, அதை வந்து நம்ம வைணவத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருவரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவரசு எங்கே இருக்குது அப்படின்னா கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்குடி அருகிலுள்ள குப்பங்குழி என்று அழைக்கப்படக்கூடிய கிராமத்தில் அவருடைய திருவரசு இப்பவும் இருக்குதுங்க. இது வந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகில் சொர்க்கப்பள்ளம் என்று அழைக்கப்படக்கூடிய இடம். இவ்விடத்துல வந்து ஒரு காலத்தில் அவருடைய திருவரசு பெரிய திருவரசாக இருந்திருக்கு, பெரிய கோயிலும் இருந்திருக்கு. காலப்போக்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அது மறைஞ்சிருச்சுங்க. இப்போது நம்மளுடைய நாதமுனிகளுடைய திருவரசை அங்கே மிக அழகாக வந்து புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த மாவட்டத்திற்கு நம்ம செல்லும் பொழுதோ இல்லை இந்த சுவாமியினுடைய திருவரசை பார்க்கறதுக்காகவோ நம்ம அங்கே போகலாம். இந்த பெருமாளுடைய திருவருளை பெற்ற நாதமுனிகள் அருளிய இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை நாமளும் பயின்று நம்மளுடைய பெருமாளுடைய திருவருளை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.